வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விழுப்புரம் அருகே உள்ள மேல்பாதி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற தர்மராஜா திரௌபதியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி நடந்த தீமிதி விழாவின் போது இரு தரப்பினரிடையே பிரச்சினை ஏற்பட்டது. இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட இருந்ததால் கோவிலை பூட்டி வருவாய்த்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். கோவிலை திறந்து வழிபாட்டிற்கு அனுமதிக்க வேண்டும் என சென்னை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் சீல் வைக்கப்பட்டுள்ள மேல்பாதி திரௌபதியம்மன் கோவிலை திறந்து பொதுமக்களின்றி தினசரி பூஜை நடத்த உத்தரவிட்டார். இதனையடுத்து 9 மாதங்களுக்கு பிறகு மேல்பாதி திரௌபதியம்மன் கோவில் திறக்கப்பட்டு இன்று முதல் கால பூஜை நடந்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள முருகமலை வனப்பகுதியில் பாம்பார், காப்புக்காடு, தொண்டகத்தி உள்ளிட்ட பகுதிகளில் 2 நாட்களாக காட்டுத்தீ எரிந்து வந்தது. தேவதானப்பட்டி வனச்சரக வனத்துறையினர் மற்றும் மலை கிராம இளைஞர்கள் என 25க்கும் மேற்பட்டோர் போராடி காட்டுத்தீயை அணைத்தனர். தேவதானப்பட்டி வனத்துறையினர் காட்டுத்தீ குறித்து விசாரணை மேற்கொண்டனர். பெரியகுளம் அருகே உள்ள புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சின்னத்தம்பி, முத்துசாமி ஆகிய இருவரும் விவசாய கழிவுகளுக்கு தீ வைத்த போது வனப்பகுதியில் தீ பற்றியது தெரிந்தது. இதனையடுத்து வனத்துறையினர் விவசாயிகள் இருவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். வனப்பகுதியை ஒட்டியுள்ள விவசாயிகள் விவசாய கழிவுப் பொருட்களுக்கு தீ வைக்கும் போது வனத்துறை ஊழியர்கள் முன்னிலையில் தீ வைக்க அறிவுறுத்தினர். பாஜ தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் 2024 லோக்சபா தேர்தல் களம் பாஜக திமுக இடையிலான போர்க்களமாக மாறியுள்ளது.
பாஜக கூட்டணிக்கு வெற்றி உறுதியானதால் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மக்கள் பிரதமர் மோடி பக்கமே என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. முதல்வர் ஸ்டாலின் தனது அறிக்கையில் ஹிந்தி கூட்டணிக்கு கச்சிதமாக பொருந்தும் வாசகங்களை பாஜகவை நோக்கி வீசியிருக்கிறார். இது அவரின் தோல்வி பயத்தையே காட்டுகிறது. 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு என்ன செய்தது என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். மோடி ஆட்சியில் சிறுபான்மையினர் உட்பட எந்த தரப்பு மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினின் பொய்யும் புரட்டும் தமிழக மக்களிடம் எடுபடாது. வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கவுள்ள மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணிக்கே தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள். வெற்றி பாஜக கூட்டணிக்கு என்பதும் உறுதியாகியுள்ளது. அந்த பதற்றத்தில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் அவர்களே, பதற்றம் வேண்டாம். தமிழ்நாட்டு மக்கள் இனி பிரதமர் நரேந்திர மோடி பக்கமே என வானதி சீனிவாசன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் சின்னவாணியர் தெரு அருகே தாசில்தார் ஜெயக்குமார் தலைமையிலான பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அவ்வழியாக வந்த மோட்டார் சைக்கிளை சோதனை செய்தனர். அதில் ரூபாய் 7 லட்சம் பணம் இருந்தது. விசாரணையில் ஹார்ட்வேர்ஸ் கடை நடத்தி வரும் கூத்தப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மனோஜ் என்பவர் வங்கியில் செலுத்த பணம் கொண்டு சென்றார். உரிய ஆவணங்கள் ஏதும் இல்லாததால் ரூபாய் 7 லட்சத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். மதுரை அண்ணா நகரில் மதுரை தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சியின் தேர்தல் அலுவலகத்தை மதுரை திமுக செயலாளர் தளபதி மற்றும் மதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு. வெங்கடேசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். விழாவில் வேட்பாளர் வெங்கடேசன் பேசினார்.
தேசத்தினுடைய பாதுகாப்பு முக்கியம், அரசியல் சட்டம் முக்கியம். அதாவது கோடி கோடியாக பல்லாயிரம் கோடிகளை நாட்டினுடைய சொத்துக்களை அபகரித்த குற்றவாளிகள் எல்லாம் இன்றைக்கு அவர்களோடு சிரித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரை நள்ளிரவு கைது செய்து உள்ளே கொண்டு போவது இது ஜனநாயக ஆட்சியா மக்களாட்சியா என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. ஜனநாயகத்துக்கும் அரசியல் சாசனத்துக்கும் மிகப்பெரிய சவால் வந்திருக்கிற இந்த நேரத்தில் இந்தியாவை காப்போம் என்ற ஒற்றை முழக்கத்தோடு இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது.
விழுப்புரம் தனி தொகுதியில் விழுப்புரம் கலெக்டர் அலுவலகத்தில் வேட்பு மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முறையும் முதல் நபராக மனு தாக்கல் செய்யும் உளுந்தூர்பேட்டை பாண்டூர் பகுதியைச் சேர்ந்த அரசன், வயது 59 என்பவர் இன்றும் சுயேட்சையாக போட்டியிட இன்று முதலில் மனு தாக்கல் செய்தார். இவர் இதுவரை 4 சட்டமன்ற தேர்தல், 4 பாராளுமன்ற தேர்தல், 5 உள்ளாட்சித் தேர்தல் என 13 முறை ஏற்கனவே மனு செய்தவர். தற்போது 14வது முறையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்.
எம்பி எலெக்ஷனில் வந்து விழுப்புரம் தனி தொகுதியில் போட்டியிட வந்திருக்கிறேன். இந்த 6 தொகுதி எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை? லைட்டோ, தண்ணி வசதியோ, ரோடு வசதியோ, இல்லை மற்ற மற்ற வசதியோ, இல்லை சிலிண்டரு குறைக்கிறதோ, கரண்ட் பணம் குறைச்சி தரேன், இல்லை மற்ற வந்து கவர்மெண்ட் அதிகாரிக்கு யார் யார் கவர்மெண்ட் இதுக்கோ குறைச்சி காவல்துறைக்கோ கவர்மெண்ட் அதிகாரிக்கு அத்தனைக்குமே கொஞ்சம் பணம் கூடுதலாக சேர்த்து தரேன். இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு இந்த 6 தொகுதி எனக்கு நன்மோட கொஞ்சம் எனக்கு பார்த்து போட்டு
புதுச்சேரி கவர்னராக இருந்த தமிழிசை பதவியை ராஜினாமா செய்து தேர்தலில் தென்சென்னை தொகுதி பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். ஜார்க்கண்ட் கவர்னர் CP Radhakrishnan Puducherry மாநில பொறுப்பு ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதையொட்டி இன்று காலை தனி விமானம் மூலம் CP Radhakrishnan Lawspet விமான நிலையத்திற்கு வந்தார். அவரை முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சாய் சரவணகுமார், MLAக்கள் உள்ளிட்ட பலர் வரவேற்றனர். விமான நிலையத்திலிருந்து புதுச்சேரி கவர்னர் மாளிகைக்கு வந்தார். பின்னர் அவர் நிருபர்களை சந்தித்தார்.
ஒட்டுமொத்த இந்த பாண்டிச்சேரி மாநிலம் ஒரு மகத்தான உலக அரங்கில் எல்லோராலும் போற்றப்படுகின்ற ஒரு நகரமாக உயர வேண்டும் என்பதுதான் என்னுடைய சிந்தனை. அதற்காக எல்லா விதமான முன்னேற்ற நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு அரசோடு ஒத்துழைப்பேன். எந்த நேரத்திலும் முன்னேற்றத்திற்கு ஒரு முட்டுக்கட்டையாக யாரும் இருக்கக்கூடாது, நானும் இருக்க மாட்டேன்.